இன்னைக்கு நாம செல்வ வளங்களை அள்ளித்தரக்கூடிய கனகதாரா ஸ்தோத்திரம் உருவான கதையைத்தான் பார்க்க போறோம். ஆதிசங்கரர் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்பாக ஒரு சில வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுப்பது வழக்கம். ஒரு நாள் ஆதிசங்கரர் ஒரு பிராமணரின் வீட்டிற்கு சென்று பிக்ஷை கேட்டார். அந்த பிராமணரோ வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பவர். ஆதிசங்கரர் அந்த வீட்டிற்கு சென்றபோது பிராமணர் வெளியில் சென்றிருந்தார். வீட்டில் அவருடைய மனைவி மட்டுமே இருந்தாள். வாசலில் வந்து பிக்ஷை கேட்ட பாலக சங்கரனை பார்த்தபோது சாட்சாத் சிவபெருமானே பாலகன் வடிவில் வந்து பிக்ஷை கேட்பது போல தோன்றியது. பால்வடியும் முகத்துடன் நின்றிருந்த சங்கரனுக்கு பிக்ஷையிட எதுவுமே இல்லையே என்று தவிப்புடன் அவள் வீடு முழுவதும் தேடி பார்த்தாள். அவளுடைய கண்களில் ஒரு தட்டில் உலர்ந்த நெல்லிக்கனி இருப்பது தென்பட்டது. பிக்ஷையிட தகுதியில்லாத பொருளாக இருந்தாலும் அன்பின் மிகுதியால் அந்த நெல்லிக்கனியை எடுத்து வந்து பாலக சங்கரனின் தட்டில் போட்டாள். தன்னுடைய நிலையை நினைத்து வேதனையில் துடித்தாள். அந்த பெண்மணியின் அன்பில் மகிழ்ந்த சங்கரர் அந்த பெண்மணியின் வறுமை தீர வேண்டி மகாலட்சுமியை பிரார்த்தித்து ஸ்லோகங்களை பாடினார். அந்த ஸ்லோகங்களே கனகதாரா ஸ்தோத்திரம் ஆகும். சங்கரரின் பிரார்த்தனைக்கு இறங்கிய மகாலட்சுமி அவருக்கு தரிசனம் கொடுத்தாள். மகாலட்சுமியை நமஸ்கரித்த சங்கரர் தமக்கு நெல்லிக்கனியை பிக்ஷையிட்ட பெண்மணியின் வறுமையை நீங்க செய்ய வேண்டும் அப்படின்னு வென்றார். அதற்கு மகாலட்சுமி, சங்கரா, இவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பதற்கு பூர்வ ஜென்ம வினைதான் காரணம். பூர்வ ஜென்மத்தில் இந்த பெண் குசேலனின் மனைவியாக இருந்தால் இவளுடைய கணவன் குசேலன் கண்ணனின் அருளால் அளவற்ற செல்வத்தை பெற்று வந்தான். ஆனால் செல்வம் தந்த செருக்கில் இவர்கள் இருவருமே அதை முறையான வழிகளில் பயன்படுத்தவில்லை. மேலும் கண்ணனின் அருளால் பெற்ற செல்வத்தில் ஒரு சிறிதும் தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதன் பயனாகவே இந்த பிறவியில் இவர்கள் வறுமையை அனுபவிக்க நேர்ந்தது. இதில் என்னால் ஆவது ஒன்றுமில்லை என்றாள். உடனே சங்கரர், தேவி, தாங்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும். அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் எப்போது தங்களின் கடைக்கண் பார்வை இந்த பெண்ணின் மீது பட்டுவிட்டதோ அப்போதே அவர்களின் வினை பயன்கள் தீர்ந்துவிட்டதே. இனி நீ அவர்களின் வறுமையை நீங்க அருள் புரிவதில் தடை என்ன இருக்கிறது என்று கேட்டார். சங்கரரின் சமத்காரமான பேச்சில் மகிழ்ந்த மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளாக பொழிந்தாள். ஆக இந்த நிகழ்ச்சியின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே இறைவனின் அருளால் தான் என்பதை உணர்ந்து பெற்ற செல்வத்தை முறையாக பயன்படுத்தி தான தர்மங்கள் செய்தால் எந்த பிறவியிலும் வறுமை நம்மை வாட்டாது. வறுமை நிலையில் இருப்பவர்கள் தினசரியோ அல்லது வெள்ளிக்கிழமைகளிலோ ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம்.